கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. ஆமே. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த பாட்டு லிரிக்ஸ்? எத்தனை நாள் இந்த பாட்டை பாடியிருக்கிறோம்? நிறைய தடவை பாடியிருக்கிறோம் இல்லையா? வருஷ கணக்காக பாடியிருக்கிறோமா? சரி, இன்னைக்கு ஒரு வெளிப்பாடு பாருங்க. கர்த்தாவே உம்மை நம்பினவர்கள் வெட்கம் அடைவதில்லை. ஓகே, இது நமக்கு தெரியும். உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. இது இந்த ரகசியம் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ கர்த்தருக்குன்னு காத்திருந்தா சோர்வு வராதான். அப்போ ஆனால் நமக்கு சோர்வு வருது. அப்போ நம்ம யாருக்காக காத்திருக்கிறோம்? கர்த்தரை நம்பி காத்திருக்கல, நம்ம மனுஷனை நம்பி காத்திருக்கிறோம். புரியுதுங்களா? நம்ம யார்ட்டையா உதவி கேட்டிருப்போம். இப்போ ஊழியக்காரங்களாம் இருக்கிறோம், பாஸ்டர்ஸ் ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. கர்த்தரை நம்பி காத்திருந்தா கண்டிப்பாக சோர்வே வராது. என்ன இது இன்னும் காணிக்க வரல, என்ன இது இன்னும் இந்த தேவை சந்திக்கப்படலை, என்ன இது இன்னும் இந்த மைக்கு வாங்க முடியல, இன்னும் லேப்டாப் வாங்க முடியல, வாடகை கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு சோர்வு. அப்பா ஏசப்பா ஏன் ஆண்டவரே இப்படி ஒரு சோதனை அப்படின்லாம் தோணுது இல்லையா? கர்த்தருக்குன்னு காத்திருந்தா சோர்வு வராதான். சோதனை வரலாம், சோதனை வரலாம். ஆமாம், அவர் டெஸ்ட் பண்ணுவார் அப்பா. அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளை உயர்த்துறதுக்கு டெஸ்ட் வச்சு போமகனை பாஸ் ஆகி போட்டே இருப்பார். ஆமாம். ஆனால் உண்மையிலே நம்ம கர்த்தரை நம்பி காத்திருந்தோம்னா சோர்வு வராது. புரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தை தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே கர்த்தரை நம்பி நீங்கள் காத்திருப்பீங்கன்னா சோர்ந்து போகவே மாட்டீங்க. அதனால தான் நெடுங்காலம் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும்னு பழைய உடன்படிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆமாம், சங்கீதத்தில் வரும்னு நினைக்கிறேன். ஏசாயாவில் இன்னும் அழகாக சூப்பராக சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் தான் போட்டிருக்கு, சோர்ந்து போவார்கள்னு போடலை. ஆமாம், அதான் ரொம்ப முக்கியம். ஆமாம், கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் அப்படியே இருதயம் இளைப்படையும் அப்படின்னாலே சோர்ந்து போயிட்டுன்னு அர்த்தம். ஆமாம், ரொம்ப நாள் நெடுங்காலம் காத்திருக்கிற இருதயத்தை இளைக்க பண்ணுனாலே சோர்ந்து போயிட்டாருன்னு அர்த்தம். இருதயம் இழப்பா இருக்குன்னு அர்த்தம், மூச்சு வாங்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதனால் நமக்கு உண்மையிலே கர்த்தரை நம்பி இருக்கிற நமக்கு சோர்வு வரக்கூடாது. எந்த காரியத்திலையும், பண வரவாக இருக்கட்டும், சரீர சுகமாக இருக்கட்டும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கட்டும், கணவனார் ரட்சிப்பு, மனைவி ரட்சிப்பு, பிள்ளைகள் ரட்சிப்பு, பிள்ளைகளுடைய மார்க்கு, பிள்ளைகளுடைய வேலை, பிள்ளைகளுடைய எதிர்காலம். சிஸ்டர் கவனிக்கிறீங்களா? உங்களுக்கு தான்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையை கேட்டு உள்ளே விட்டீங்கன்னா இது பல மடங்கு உங்களுக்கு பலனை தரும். உண்மையிலே நீங்கள் கர்த்தரை நம்புனீங்கன்னா உங்களுக்கு சோர்வு வராது, நீங்கள் டல்லாக மாட்டீங்க, உங்கள் இருதயம் இளைப்படையாது, ஃபீல் வராது, அழுக வராது, இன்னும் காசு வரலேன்னு அழுக வராது, இன்னும் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலேன்னு அழுக வராது, இன்னும் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலேன்னு அழுக வராது, இன்னும் பிள்ளைக்கு கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம் வரலேன்னு அழுக வராது. கர்த்தரை உண்மையிலே நீங்கள் நம்பி இருப்பீங்கன்னா உங்களுக்கு சோர்வு வராது, வரக்கூடாது. ஆமாம், இதை புரிஞ்சுக்கோங்க மைண்டில். இதை நீங்கள் அறிந்த மாத்திரத்தில் இது உங்களுக்குள்ள வேலை செய்யும். கர்த்தரை நம்பி காத்திருக்கிறேன்னா சோர்ந்து போக மாட்டேன். இப்போ சோறு வந்துச்சுன்னா நான் ஏன் யாரையோ நம்பிக்கிட்டு இருக்கிறேன், மனுஷனை நம்புகிறேன், பிள்ளைகளை நம்புகிறேன், பெற்றோரை நம்புகிறேன், அண்ணன் தம்பியை நம்புகிறேன், அடுத்தவங்களை நம்புகிறேன். கர்த்தரை நம்பி இருந்தேன்னா நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா கர்த்தர் செய்வார், எனக்காக செய்வார்.